டேய் டேய் இங்கே இதை கொண்டே அதுக்குள்ள அந்த அந்த கொம்பிருக்கல உண்டே நீல கொம்பு போடுறோம். இதை கொண்டே கட்டுங்கோ. டே கட்டினா இரவுக்குன்னு என்ன அண்டைக்கு என்ன அண்டைக்கு
சாப்பாடு
இன்றைக்கு புட்டு
புட்டுக்கு பொரியல்.
சம்பல்
என்ன போராட்டம் நடத்தினது.
என்னடா ஆர்ப்பாட்டங்க செய்து போராட்டம்.
ம் ஏ
தூக்கு தூக்குங்களா
அவ்வளோ அரோகரா வேண்டாம், மெதுவா தூக்கு.
சிரிக்க கூடாது.
இப்படி இஞ்சால இஞ்சால இஞ்சால.
மற்ற பக்கம் போடா, மற்ற பக்கம் போடா, மற்ற பக்கம் இப்படித்தான் சாமி பக்கம் தான் வைக்கிறது, இப்படித்தான்.
ஏன் ஏன் இஞ்சால?
ஆ சின்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கு, உனக்கு தெரியல.
அடையோ கத்துறாச்சி விட்றா சின்னவன்.
கலடி துறையா
கயிறு எடுத்துட்டு வா, கயிறு எடுத்துட்டு வா. அப்பன் கயிறு வை.
உங்களுக்கு சொல்றேன் நான் இல்லை, வாரங்களை கோயில் தொடங்க போகண்டா எல்லாம் துறைக்கோணுமெண்டு.
அண்டை போராட்டத்து பிறகு துறைக்கல.
சரியா இங்க வா.
ஆ போராட்டம் சாப்பாடுன உடனே இது புடி,
இப்படிடா அப்ப இப்படி
அப்படியா?
அங்கே புடி, கட்ட கட்டப்ப.
இப்படிங்கோ.
அப்படி
நீ வந்து பாத்திர கட்டு.
இவன் வருஷம் வருஷம் ஒருத்தன் வருவான்டா எங்களுக்கு கட்ட வந்து. அவன் இந்த முறை ஜிம்முக்கு எங்கேயோ போக போறேன்னு புரியா
அவன் தான் ஸ்கா ஸ்கவுட்டுக்கு ஸ்கவுட்டுக்கு போய் அவன் ஒரு கட்டுக்காரன் தான்
சிக்ஸ் பேக்ஸோட வருவேன். இங்கே இருந்து கட்டு, இந்த வானங்களை முறிக்காத, அடுத்த வருஷம் கும்பாசம் இல்லை.
இருந்து கட்டு. இல்லை இல்லை அந்த இப்போ ப பழங்கள் கேட்கல தெரியாது கொஞ்சம் அப்படி இப்படி தான். இங்கே பாரு, சாக்கு மாடு மாதிரி படுத்து கிடக்குறான்.
அவனுக்கு என்னடா இப்போ தர்மகத்தாண்டா இப்படித்தானே.
தாண்டா அந்த தர்மதா மேட்ட வேலை. நாங்கள் இங்கே கஷ்டப்படுறோம்.
ம்
வண்டியை பேர் வண்டியும் தொந்தியும் எல்லாம் கோயில் சாப்பாடு சவத்தை
ஜானை புளிர்ன மாதிரி புளிந்து ஒன்னிப்பாண்டா.
வாங்க வாழ்க்கை தானே.
கோயில் தொடங்க போடா பூசை இப்பயும் படுத்து கிடக்குறான்டா.
ம்
மத்தியானம் அந்த வேட்டி இன்னும் மாத்தியில நான் இரவு பூசைக்கு வந்தேன்.
தீன் தான்டா, தீன் தீன் தான். தின் தின்னவும் குடிக்கவும் இங்கே கிடந்தா அப்புறம் என்ன நித்திரையும் இங்கே கொண்டு விட வண்டியானே.
ம் ம் என்னவோ
ம் என்ன செய்யறது?
கட்டி முடிஞ்ச வரைக்கும் தூக்குவோம் என்ன பூசை முடியட்டும்.
நான் வண்டி கட்டு போட்டுட்டேன். இன்னும் இந்த வண்டி குறைக்க போன நாயக்கானையில்
அது வண்டி உரையாது.
ஏ
ஏண்டா
அவரு தொக்க இப்படி இப்படி.
போடா பே. அவன் கோயிலுக்கா ஜிம்முக்கு போய் என்ன மாதிரி நிற்கிறான் தெரியுமா?
தொங்கடத்துக்கு தரிக்கிடத்துக்கு தொங்கடத்துக்கு தரிக்கிடத்துக்கு தக்கு தரிக்கிடத்துக்கு தொங்கடத்துக்கு தரிக்கிடத்துக்கு தொங்கடத்துக்கு தரிக்கிடத்துக்கு தக்கு தரிக்கிடத்துக்கு தொங்கடத்துக்கு தரிக்கிடத்துக்கு தொங்கடத்துக்கு தரிக்கிடத்துக்கு தக்கு தரிக்கிடத்துக்கு.
அப்படி இந்த வண்டியை குறைச்சி போட்டு இந்த
இந்த ஸ்கவுட்ஸுல இருந்தவன் என்னது இந்த கட்டுகளுக்கு தான் இடம்.
ஆ
இன்றைக்கு நான் கட்டி விட்டேன் தச்சு தவறி கலண்டிச்சு போவான் எல்லாரும் அவன் வந்து நிற்கிறது பரவாயில்லடா இவன் சொல்லி கொண்டு திரிவான்டா.
கலண்டா கந்தையாங்கள்ட்ட தான் வந்து நிற்பான்.
தான் வருஷம் வருஷம் கட்டினாலும் இப்படி கட்டு, இப்போ நீங்கள் கட்டினீங்க பார்த்துனீங்க வடிவா கட்டு.
ம் அதுக்கு அதுக்கு கந்தையா மட்டும் பெற மாட்டான். என் கொப்பன் உன்ட கொப்பன் எல்லாரும் தான் வந்து நிற்பாங்க.
அவங்களுக்கு இதே தானே வேலை.
ம்
ஆ கதை கதை. டேய்
என்ன உங்கோ
இந்த வாரம் சிங்கக்குட்டி ஜிம்முக்கு போன தங்க கட்டி வா.
ஆ டேய் என்ன
கொஞ்சம் ஏத்திட்டா போல இருக்க பேர் என்ன? ஓம்பா சோ ஆ ரொம்ப ஏத்திட்டான் தான்டா அவன் ஜிம்முக்கு போய் பொறாமையா இருக்கடா கூதே.
ஏய் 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 சும்மா எல்லாம் கையை கேங்க. என்ன என்ன அடே இங்கே எதுவும் கோயிலுக்கு எதுவும் வாகனம் எதுவும் வாங்கிறா புதுசா?
ஏன்
ஏன் அந்த எருமை அதில் அடக்கு?
அது அப்படித்தான், அது செட் ப்ராப்பர்ட்டி, அது கிடக்குது அப்படியே இந்த ஃபுல்லா
டேய் எங்கடா உண்டு சிக்ஸ் பேக்?
டேய் அது சும்மா
இந்த இருக்குதாடா. அது ரெண்டு பேக்காக எடுத்துக்கிறான்ல எருமை உன்ன மாதிரி நிற்கிறான் அவன்.
தெரியாது. இங்கே ஒன்றும் பிள்ளை ஒன்றும் மாதிரி இல்லை.
இல்லை என்ன இப்போ இப்போ வாகனம் கட்டி நிற்கிறமா அங்கே
வா நான் வானம் கட்டுவோம்.
வா வானத்தை கட்டுறா.
என்னடா டேய் என்னடா எங்க எங்கடா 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 அந்த சிக்ஸ் பேக்?
அடே அடே சும்மா சும்மா இருங்கடா. அடே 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 சும்மா இருங்கடா. அடே கொம்பை கட்டு. நீங்கள் சும்மா அவங்கள இப்படித்தான் விளையாடி கொண்டிப்பாங்க, விளையாடாம கொம்பை இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க, கட்டுங்க.
டேய் எந்த ஜிம்மு கடை போடணும்?
இங்கே உனக்கு கண்ணாடி தெறிக்க போது சத்தம் போடாம கட்டு, சரியா?
எந்த
இங்கே ஒன்றும் வேணாம். இங்கே திருப்பி இருக்கா ஜிம்முக்கு வா. ஜிம்மாவா நோமலாவா ஜிம்மாவா நோமலாவா பாத்து இப்போ நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டே ஜிம்
ஆ ஜிம்
அப்படி இப்படி தெரியல அவன.
இப்போ பக்கத்து பக்கத்தில் நீ அங்கே வா.
இப்படி தெரிஞ்சீங்கன்னா சரி, முழு டோலியும் பண்ணு.
ஆ எப்படி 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 எப்படி
முழு டோலிஸும் முன்னால பின்னால.
இப்படி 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 குண்டி கொஞ்சம். ஆ அது சரி
சரியா? இப்போ ஜிம்மான் மாதிரி இருக்கா?
ஓகே.
அட அப்ப நீ கோயிலுக்கு எப்படி தெரியல அவனை?
ஆ
கோயில் எப்படி தெரியலாம்?
இப்படி வந்து நின்றா சரி. சரி சரிப்பா, கொம்ப கட்டு.
கொம்ப கட்டு இருக்கா?
வசந்த மட்டும் புதுசாக போகுது.
அப்படி ஜிம்மா மாதிரி இருக்கேன்டா.
அப்படி நான்
ஓகே thanks sir.
அடே சரி கட்டு கட்டு கொம்ப கட்டு. வசந்த மட்டும்
கொம்ப கட்டுறாடே, கொம்ப கட்டு.
மாதிரி அப்படியே கையோட கட்டு போவான்.
இந்த
ஏய் இங்கே கம்ப கட்டுக்கிற கொட்டுன்றது கட்டு நீ.
முழு டோலிஸும் உங்களுக்கு பின்னால தானே?
வேற
ஏய் அப்ப நான் என்னத்துக்கு இருக்கிறேன்? விசாரம் கட்டாங்க சத்தம் போடாம.
ஆ நீ எப்போ ஒழும்பு? நீ இருக்க ஒழும்பு. டேய் டேய் வசந்தம் புதுசாக பிந்தினாலும் பரவாயில்ல, நீ இருக்க தூக்கி.
எது நல்லா இருக்கு?
என்ன இப்போ அந்த பிள்ளைய பார்க்க எப்படி பார்ப்பேன்?
ஏய்
இந்த பிள்ளைய பார்க்க நீயும் பார்த்து நீயும் செய்யண்டா.
ஏய்
ம்
அந்த பிள்ளை பார்க்க
இது பார்க்குற மாதிரியா இருக்கு.
ஏன்
உண்ட மட்டும்.
ஏ அப்படியெல்லாம் காயக்கூடாது.
ஓகே ஓகே
என்னடா யாருமே ஜிம்முக்கு போய் இப்படி நிக்கலாம் போல இருக்கு. ஜிம்முக்கு போற மாதிரி இந்த
ஏய் சும்மா விசக்க அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும்.
ம் எது
ஓ இப்போ எத்தனை மாசமா தெரியுமா நான் இது செஞ்சு வந்துருக்கிறேன்?
என்ன என்ன
கிட்டத்தட்ட நாலு மாசத்துக்கு மேலே நான் ஒர்க் அவுட் செஞ்சு வந்துருக்கிறேன்.
கோயில் திருவிழாக்காவோ?
ஆ பின்ன
ஆ அப்போ இந்த திருவிழா இனி நல்லூர் திருவிழா, எத்தனை திருவிழா கவர் பண்ணுவீங்க? ஒரு ஒரு ஜிம் செஷன்ல எத்தனை திருவிழா கவர் ஆகும்?
ஒரு வருஷத்துல ஆறு மாதம், மூணு மூணு மாதம் இந்த எங்களோட கோயில் மற்றது அந்த கோயில் எல்லாம் எல்லாம் அது வரைக்கும் அப்படியே போயிட்டு ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணி
ஆ ஆ இப்போ இவ்வளோ காலத்தில் எத்தனை பிள்ளைகள் மடைச்சு நீர்? நாலஞ்சு வருஷமா ஜிம்முக்கு போறீர்.
இது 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 இதெல்லாம் கேட்டுக்கு மனசுகளை வருத்தப்படுறது. இது என்னடா இது நாயா எலியா இது?
உதுவலுக்கு எல்லாம் எடுபடா, உதுவலுக்கெல்லாம் பிள்ளைகள் விழாதலடா.
ஒன்று ஒன்று அட்லீஸ்ட் ஒன்று
இங்கே புட்டி கூட கேட்காம கட்டு.
என்னதான் இருந்தாலும் ஒன்று.
அது உதுவலை சரி வரும். அந்த பேர் கந்தையா பேர் ஒண்ணு மேடம்.
இந்த முறை இந்த முறை
அந்த கந்தையா பேர் கவுண்டு கிடக்குறான்.
ஆ
ஜே சுகந்தி எத்தனை?
எத்தனை எத்தனை முதல்ல விட்டுட்டு ஜிம்முக்கு போய் டேய் எண்பதோ தொண்ணூறோ ரெண்டாயிரமோ ரெண்டாயிரத்தி இருபதோ ரெண்டாயிரத்தி நாற்பதோ கந்தையா மாதிரி ஆகளுக்கு தான் வாழ்க்கை.
நீ சொல்றதெல்லாம் அந்த எண்பதாம் ஆண்டு கதை.
ஆ அவன் காசு அடிக்கிறானோ? ம் ம் வந்த கொண்டோ தேவையா இருந்து வாங்கிட்டு நீ
ம் ம் இனி என்ன
ஓமடா.
இருபது நிமிஷம் எல்லாம் கேபி சுந்தராம்பாள் மாதிரி அந்த மனுஷன் பாடிக்கொண்டே நிற்கும் தான் தான் ஏதோ எல்லாம்
சாமி காவ தானே.
டேய் டேய் டேய், யார் அது கோயிலுக்குள்ள புதுசா?
இது மாதிரி. டேய் இவன் அந்த ஆனந்த மகன் ஹரிசல்லோ முந்தி சின்ன லெங்கான அந்த தீவட்டி கடி விடுவார்.
அவனோ? ஓம்டா ஓம்டா ஓம்டா, அவன் நெத்து சனி
கண்டிப்பாக டே ஹரிஸ்
ஹாய்.
ஞாபகம் இருக்கா?
ஓ இல்லை இல்லை, உங்களோட உங்களை சின்னல்ல கண்ட மாதிரி தான் கிடக்கு.
என்ன என் பேர் என்ன? பிடிச்சு பிட்டிப்பேன் உனக்கு. அங்கே கப்புறம் போடல சின்ன பிள்ளைல என்ன கவுட்டுக்க போட்ட கப்புறம் ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆ, நான் சின்னல்லி இத்தாலிக்கு போட்டு வந்தேன்.
அடே ஹரிஸ்,
ம்
ஓ,
சின்னல்ல என்ன போன என்னோட அஞ்சு வயசு மட்டும் படிச்ச நீ
அஞ்சு வயசு நான் இங்கிலீஷ் மீடியம் இல்லை இங்கே படிக்கிறேன்
ஏ இவன் அதுக்கு பிறகு தான்டா மடப்பள்ளிக்கு நானும் ஓணும் படையாட்டையே போட்டு மாட்டுப்பட்டேன்.
அஞ்சு வயசுல என்ன நீ இங்கிலீஷ் மீடியம் படிச்ச? ஏபிசிடி படிச்சிருப்ப.
எனக்கு ஒருக்கா சொல்லு.
மிச்சம் என்ன?
சார். வடை நான் வடை சாப்பிட்டதே இல்லை, வடை
வடை
வடை சாப்பிட்டதே இல்லையோ?
நான் பார்த்ததும் இல்லை. சாப் ஓ
இது எவ்வளோ பெரிய வடை.
வடை தெரியாதா?
நான் சின்ன சின்னல்லையே இத்தாலிக்கு போட்டுதானே நான் வடை நீ வடை கண்டா உண்டு தவிர மற்றபடி நான் வடை ஓ மற்றபடி இத்தாலியில் நாங்கள் வடை சாப்பிட்டோம்.
சிய இனி வடையை கண்டா உண்டோ? இத்தாலியில வடை இல்லையோ? நீ என்ன அவன் கதையை வழிய பார்த்தா இத்தாலியில இருந்து வந்த மாதிரி இல்லை.
ஆ நீ இங்கே இருந்து இந்த வடக்கு மாகாணத்துக்கு இருந்த
ஓகே ஊருக்கு உம்மனேங்க
இத்தாலியில் கொண்டு அப் எங்கள் அப்பா தமிழ் மீடியத்தில் சேர்த்து விட்டார். அகதி முகாம் அதில் தமிழை வளர்ப்பம் வந்துட்டு இத்தாலியிலேன்னுட்டு.
ஏன் சிய
தமிழை வளர்ப்ப மாட்டோம்.
ஓ கொண்டு சத்தியமா தமிழ் தமிழ் இங்கே வந்தோடனே எல்லாரும்
டே உண்மையை சொல்லு, டே உண்மையை சொல்லு.
எனக்கு நீ எங்க துபாய் துபாய் பக்கம் போயிட்டு வேலை இந்தியா இந்தியாவில் இருந்தீங்களோ?
சார் இல்லை இத்தாலி இத்தாலி தான் எல்லாரும்
ஒட்டகம் பேத்தவன் போல வாங்குறாங்க.
இந்தியாவோ
வெளிநாட்டுக்கு வந்தோடனே இங்கிலீஷ் தமிழை மறக்கணுமா வந்துட்டு எந்த படியல் மறக்கக்கூடாதான் வந்துட்டு
ஓ
மறைக்கினமாமண்டோ
ஓ தமிழ் மீடியத்தில் சேர்த்து விட்டார்.
படிப்பிச்சு
அப்பா படிப்பிச்சு
ஓ
ஏய், ஆனா இவன் இன்னும் ஒன்றும் லைட்டாக ஒட்டகப்பால் மணக்குது.
ஆ ஒட்டகப்பால் நாங்கள் அங்கே விடிய டீக்கு ஒட்டகப்பால் பால் தான் குடிக்கணும்.
இத்தாலி மனம் வேற இல்லை ஒன்றும் இல்லை.
ஒட்டக ஓ
அப்படி குடிச்சா மணக்குமே. அப்ப என்னல மாட்டு
இத்தாலியில இத்தாலியில
அங்கே
என்னல மாட்டுப்பால் மணக்குதோ?
விடிய காலமா டீ கோட்டை பால்
ஊறி இருக்கிற வழியாக பழக்கம்
என்ன என்னல மாட்டுப்பால் மணக்குதா? அப்ப
சார். எனக்கு மாட்டுப்பால் மனம் தெரியாதானே சின்னல்ல போனபடியோ தெரிஞ்சிருந்தா மணக்கு மணக்கில் தெரிஞ்சிருக்கும்.
மாட்டு மணம் தெரியாது. அப்ப சின்ன நீங்க மாட தெரியாது உங்களுக்கு.
உண்மையை சொல்லு. அங்கே அகதி மேல அங்கே தமிழ் இதில் படித்தா ஃப்ரீ தானே?
இல்லை அகதி முகாமெல்லாம் படித்தேன் தமிழ் வழக்கம்னு அப்பா சேர்த்து விட்டது.
ஆ
மற்றபடி இங்கே ஏசி போட்டு சொல்லி காசு கொடுத்தேன் நான். ஏசி போட்டுனா அப்புறம் நான் கோயிலுக்கு வரவேன்னு சொல்லித்தான் கந்தை அண்ணிட்ட அப்பா காசு கொடுத்தார்.
பாத்தியா கந்தியான விளையாட்ட? எப்ப எப்ப
அது நீங்கள்
நான்
எப்ப எப்ப எப்ப
ஐயா ஐயா ஐயாக்கெல்லாம் போட்டு தம்பி.
இப்போ ஒரு மூன்று நாலு மாதத்துக்கு முன்பு இருக்கும் ஏசி பூட்டி நச்சு தான் நான்
அது ஏசி பூட்டினது. ஏசி எங்க பூட்டினது?
நீங்கள்
திருவிழாக்கு வந்தேன்.
ஏசி எங்க பூட்டினது?
வசந்தம் கொண்டு வரதுக்கு
கந்தையான தர்மகர்த்தா ஆபீஸுக்குள்ள ஏசி பூட்டு கிடக்கு. கச்சனை டிக்கெட் எடுத்து பேருக்குள்ள ஏசி இருக்கு.
நான் கோயிலுக்குள்ள நான் போட்டுச்சு.
ஆ
நான் கோயிலுக்குள்ள வைக்கேன்னு சொல்லி தான் போட்டுச்சுருந்தான்.
கோயிலுக்குள்ள பைத்தியம் இந்த புது ஃபுல்லா முதல் பூட்டி அடிச்சாலும் கோயிலுக்குள்ள ஏசி போடலாம்.
அதான்
என்னடாப்பா நீங்க இப்படித்தானே? இனி நீங்கள் அப்பாட்டு சொல்லுங்க, அப்பாட்டு சொல்லுங்க, கந்தையானே காசு அனுப்ப வேணாமண்டு இங்க டிரெக்டா எங்களுக்கு அனுப்ப சொல்லி
அப்பா கொடுத்து
எங்களுக்கு அனுப்ப சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஏசி
என்ன தம்பி இங்க சாமிக்கு மேலே இருக்காது என்ன சொன்னா இல்லை வாகனத்துக்கு
இதுல இருக்கக்கூடாது.
என்ன பழக்கம் இது?
மேலே இருக்கக்கூடாது.
அடுத்த தலைமுறையில இதெல்லாம் பழகுங்கடா. இதுல கடை
இங்க,
கடை நீ கட்டு
திரும்ப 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 அடே திரும்ப
கொம்ப கடக்கா திருப்பி அந்த கால் அந்த அதே காலால் அதே காலால் மற்ற கால் வலது கால் வலது கால்.
மற்ற திரும்ப
ஆ இது
திரும்ப.
திரும்பி போன இங்க இப்படி போனேன்டா இப்படியே வரணும் சரி, அப்பதான் ரிவர்ஸ் ஆகும்.
ஆ ஓ
பிறகு நாடகம்.
சரி போ போ இதால போடா.
ஐயோ
அடே எப்படி போடா.
ம் போ. இவங்களை யாருடா இவங்க?
இப்போ எனக்கு
இப்ப நீ இப்படி கடந்தாண்டா இப்படி திருப்பி கடக்கணும்.
இல்லாட்டி கட்டு வரும்.
இப்படி கடந்தா இப்படி கடக்கணும்.